அருட்பெரும் ஜோதி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் கடைசி விரதம், கடனை தீர்க்கும் விரதம், கஷ்டத்தை போக்கும் விரதம், ருணத்தை போக்கும் விரதம், சங்கடத்தை நான்கு திசையிலும் சதுர்த்தியாக சதற வைக்கும் சிதற வைக்கும் விரதம் சங்கடகர சதுர்த்தி விரதம். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய இந்த விரதத்தை இந்த ஆண்டுல உங்களுக்கு ஆன அத்தனை விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய பரிகார விரதமாக எவ்வாறு இருக்க வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி தெய்வீக தன்மையுடன் தொடங்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு சொல்லும்படி வரும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்தால் இனி உங்கள் வாழ்வில் சங்கடங்கள் வராது. ஏனென்றால் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை தொடங்கப் போகிறீர்கள். தொடங்குங்கள், வெற்றி நிச்சயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒவ்வொரு மாதமும் சங்கட சதுர்த்தியை மட்டும் ஏன் நான் முக்கியமா சொல்றேன் அப்படின்னா, ஆதி காலத்திலிருந்தே முதல் வழிபாட்டை நாம் முதல்வன் என்று சொல்லக்கூடிய விநாயகருக்கு செய்து வருகிறோம். விநாயகர் பகவானின் ஆசிகள் இருந்தாலே போதும், சகல பிரச்சனைகளையும் தாண்டி நம்மால் வளர முடியும், வெல்ல முடியும். அதுவும் எந்த பூஜை செய்தாலும் முதல் பூஜையாக செய்யக்கூடிய பூஜை விநாயகர் பகவானுக்குரிய பூஜை. வரும் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை மாலையே தொடங்கிறது, பட் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தான் சதுர்த்தியே. ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலையில எந்திரிச்சு ஒரு முழு எலுமிச்சை பழத்தை எடுத்து சரிபாதியா கட் பண்ணி முகம், தலை, புடனி, கழுத்து, மார்பு, வயிறு இங்க எல்லாம் தேய்ச்சிக்கங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு அதற்கப்புறம் தலைக்கு குளியுங்க. இதன் மூலமா என்ன ஆகும்? எலுமிச்சம்பழம் ராஜக்கனி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறைகள், தடைகள், செல்வ தடைகள் எல்லாம் சரி செய்யும். அதற்கு பிறகு உங்களோட இல்லத்துல காலை மதியம் விரதம் இருந்தும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இல்லை என்றால் காலை மட்டும் இந்த பூஜையை செய்யலாம். என்ன பண்ணணும்? ஒரு தட்டு நிறைய கோதுமையை பரப்பி வச்சுட்டு சென்டர்ல ஒரு வெத்தலையை வையுங்க. வெத்தலைக்கு மேல அழகா பிடிச்சு வச்சா பிள்ளையாரு எப்படி பிடிக்கணும்? ஓம் கம் கணபத்தே நம. இந்த மந்திரத்தை சொன்னா விநாயகர் வருவார் என்பது ஐதீகம். மஞ்சள்ல கொஞ்சோண்டு தண்ணீரும் கொஞ்சோண்டு பன்னீரும் கலந்து பிள்ளையார உங்க கைரேகையெல்லாம் பதிகிற மாதிரி பதிய வைங்க. ஏன்னா அந்த பிடிச்சு வச்ச பிள்ளையார் பிள்ளையார் இல்ல, நீங்க தான். அந்த குள்ள சக்தி நமக்குள்ள கொண்டு வரக்கூடிய பிள்ளையாரை உருவாக்கி உங்க கைரேகையோட புடிச்சு வைங்க. அவருக்கு ஒரு குங்குமமும், அவருக்கு பக்கத்துல ஒரு காணிக்கை, ஒரு பதினோரு ரூபா காணிக்கையும், அதற்கு பக்கத்துல பொறி உருண்டையும், அதற்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பிரசாதம், முடிஞ்சா பூரி வைங்க, அது மகாலட்சுமிக்குரியது. நான் மகாலட்சுமி கணபதி வழிபாடு தான், லட்சுமி கணபதி வழிபாடு தான் சொல்ல போறேன். சோ பூரியையும் வச்சுட்டு அதற்கு பக்கத்துல ஒரு விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிரியாணி இலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உங்களை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திய கஷ்டமோ நஷ்டமோ ருணமோ இன்னும் இருந்துச்சுன்னா அதை ஒரு ஸ்கெட்சில் பிரியாணி இலையில எழுதி அதுல புண்ணுக்கு தடவி அந்த பிரியாணி இலையையும் அந்த விநாயகருக்கு முன்னாடி வச்சுட்டு பூக்களாலேயோ அல்லது காசு என்கின்ற சொர்ணத்தாலேயோ அல்லது பச்சரிசியில மஞ்சள் கலந்து அச்சதையாலேயோ நீங்க அந்த கணபதிக்கு மந்திர பூஜையை செய்யணும். முதல் மந்திரம் ஓம் கம் கணபத்தே நம இருபத்தி ஏழு முறை. அடுத்தது ஓம் கெங்கன் கணபதி கௌரிபுத்ராய வங்வங் வருகவே நமக. இதை சொன்னா விநாயகர் வருவார். அந்த இடத்துல ஒரு சூட்சமமான ஆற்றல் வருவதை கண்ணால பார்ப்பீங்க. அது இருபத்தி ஏழு முறை. அடுத்தது தனவசியம் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையை நூத்தி எட்டு முறை அச்சதையை போட்டு போட்டு சொல்லுங்க. சொல்லிய பிறகு நீங்க மனமாற ஔவையார் கொடுத்த விநாயகர் அகவலை படிங்க. ஏன்னா விநாயகர் அகவலை படிச்சீங்கன்னா ஆன்மீகம் மூலமா தெய்வ நம்பிக்கை கிடைச்சு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு கண் முன்னாடி வரும். விநாயகர் அகவலை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தட்டை, விநாயகர் பிள்ளையார் பிடிச்சு வச்ச தட்டை வடக்கு திசையில் தள்ளி வச்சுட்டு முதல்ல கோதுமையெல்லாம் எடுத்துட்டு போய் கிழக்கு திசையில சூரியனை வணங்கி, சூரிய நாராயணா உன்னை மனமாற வழிபடுறேன், இந்த ஆண்டோட கடைசி விரதத்தை நான் இருக்கிறேன், எனக்கு எல்லா விதங்களிலும் நன்மைகள் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த கோதுமையை கிழக்கு திசையில் தூவி விடுங்கள். அரசு துறையில இருக்கீங்க அப்படின்னா அதே நாள்ல ஏதோ ஒரு ஆசிரமத்திற்கு ஒரு அஞ்சு கிலோ கோதுமையை தானம் தருவது உங்க அரசு துறையில இருக்கக்கூடிய தடைகளை சரி செய்து தரும். இது எக்ஸ்ட்ரா பரிகாரம் வேணும்னா செய்யுங்க. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து அந்த பிரசாதங்களை எல்லாம் எடுத்து பிரசாதங்களை கொஞ்சம் பொடி பொடி பண்ணி வடக்கு திசையில தூவி விடுங்க. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து மஞ்சளை கரைச்சு காணிக்கை வச்சீங்களே அதுல கலந்து காணிக்கை எடுத்து கல்லாப்பெட்டியில வச்சிருங்க. அந்த கரைச்ச மஞ்சளை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா இடமும் தூவி விடுங்க. அதற்கப்புறம் உங்க நெற்றியில வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் வரக்கூடிய அஞ்சு நாளும் நெற்றியில விநாயகருக்கு பிடிச்சு வச்ச பிள்ளையாரை பிடிச்சு வச்ச அந்த மஞ்சளை வச்சுட்டு நகருங்க. மங்களங்கள் ஓங்கும். அந்த விநாயகருக்குரிய மந்திரங்கள் எல்லாம் சூட்சமமாக அந்த மஞ்சள்ல இருக்கும். அந்த மஞ்சளை நீங்க நெற்றியில அணிந்து கொண்டு நீங்க செல்லும் பொழுது அந்த மந்திரத்துக்குரிய பலன்களை உங்க வாழ்க்கையில கண்ணால நீங்க பார்க்கலாம். அதற்கு பிறகு அதை கொஞ்சம் வச்சுட்டு ரெகுலராகவே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு பிறகு அந்த பிரசாதத்தையே காலை உணவாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பூஜையில கண்டிப்பாக வைக்க வேண்டியது அருகம்புல். பூஜையில வச்சு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அருகம்புல்லை எடுத்து இந்த வாரம் முழுவதும் உங்க கூடையே வச்சுக்கோங்க. அருகம்புல் அருகாமையில் இருந்தால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்ட தீமைகள் காணாமல் போகும். வறண்ட நிலத்திலையும் கூட பத்து வருஷம் கழிச்சு மழை வந்துச்சுன்னா அருகம்புல் வரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி மிக்க சூட்சமமான மூலிகை. அந்த மூலிகையை விநாயகர்கிட்ட வச்சு உங்க கிட்ட வச்சாவே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். முடிஞ்ச ஒரு கட்டளவு அருகம்புள்ள பறிச்சோ அல்லது வாங்கியோ வச்சு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அதை காய வச்சு நல்லா கட் பண்ணி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சாம்பிராணியோட கலந்து வீடு முழுவதும் புகையை போட்டு பாருங்க. விநாயகரோட அருள் சூட்சமமான முறையில உங்க இல்லத்துல வந்து இல்லத்துல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து தருவார் விநாயகர். இந்த அப்பேற்பட்ட விநாயகரை, சக்தி கணபதியை, ஞான கணபதியை, குபேர கணபதியை நீங்கள் வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை வழிபடுங்கள். நல்லது நடக்கும். காலையிலும் செய்யலாம், அல்லது காலை மதியம் விரதம் இருந்து மாலையும் நீங்கள் செய்யலாம். வாய்ப்பு இருக்கக்கூடிய நேரத்துல செய்யுங்க. யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? இந்த ஆண்டோட கடைசி வழிபாடு கணபதி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நாள்ல நான் சென்னையில சக்தி மிக்க கஷ்டத்தை நஷ்டத்தை கடனை போக்கும் ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை நடத்த இருக்கின்ற நாற்பத்தி நாலாவது மாதம். அது மட்டுமில்ல, அதோட சேர்ந்து சனி பரிகாரம், சனி பெயர்ச்சிக்கான பரிகார யாகம் நடத்த இருக்கின்ற, அதோட சேர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நியூ இயர் அன்னைக்கு செய்யக்கூடிய லட்சுமி குபேர ஐஸ்வர்யேஸ்வரர் யாகத்தை இந்த முறை டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமையே பண்றோம். மூன்று யாகத்தை ஒன்றாக செய்து சூட்சமமாக மந்திர உருவேற்றிய ஒரு காணிக்கையையும் அதோட சேர்ந்து பிரசாதமாக கருங்காலி மாலையை பூஜை செய்து தர இருக்கின்றோம். இந்த யாகத்துல உங்க பேரை பதிவு செய்ய இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில கருங்காலி மாலையும் தர இருக்கின்றோம். கூடவே பூஜை செய்து உங்க இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். எந்த ஊர்ல இருந்தாலும் கேட்கக்கூடிய தொலைபேசி எண்களை பேரை பதிவு செய்யுங்க. பூஜை செய்து புது வருடத்துல முதல் பொருளாக கருங்காலி தேடி உங்கள் இல்லத்திற்கு வரட்டும். சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகட்டும். பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இதோடு சரியாகட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்பை உங்களுக்கு தர வேண்டும் என நான் அனுதினமும் வணங்கக்கூடிய ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை வணங்கிக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நன்னாள் நல்வாழ்த்துக்கள். சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல நவநீதிகளும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.